Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
எதேச்சையாக ஒரு விடயத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது சஹாராவில் வேல் எனப்படும் சுறாமீன்களின் எலும்புகளும் மிகப்பெரிய முதலைகளின் எலும்புகளும் கிடைப்பதை பற்றி அறிந்தேன். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு குமரிக்கண்டம் ஒரு விண்கல்லால் தாக்கப்பட்ட போது தெற்கின் குமரிக்கண்டம் கீழே புதைய, அதனால் வடக்கின் சஹாரா, அரேபிய, சுமேரிய கடல்கள் மேலே எழ, எழுந்த அக்கடல்கள் வடிந்து உண்டானவைதான் முறையே சஹாரா, அரேபிய, சுமேரிய பாலைவனங்கள். கடல் வடிந்துதான் பாலைவனங்கள் உருவாகுமே தவிர வேறெந்த வகையிலும் மணல் கொண்ட பாலைவனங்கள் உருவாக வாய்ப்பில்லை. சஹாரா என்ற சொல்லும் கடலை குறிக்கும் சொல்தான். சா பிளஸ் ஆரம், சா பிளஸ் ஹாரம், சாகாரம், சகாரம். இங்கு சா என்றால் பெரியது என்று பொருள். ஆரம் என்றால் வட்டம். உலகைச் சுற்றி வட்டமாக உள்ளதுதானே கடல். ஆக பெரிய வட்டம் என்று பொருள்படும் சகாரா என்ற சொல் கடலைத்தான் குறிக்கிறது. கடலாக இருந்து பாலைவனமாக மாறியதால்தான் அதை கடலின் பெயரால் சகாரா என்று அழைத்தார்கள் தமிழர்கள். எனவே சஹாராவில் சுறாமீன்களின் எலும்புகளும் மிகப்பெரிய முதலைகளின் எலும்புகளும் கிடைப்பது வியப்பல்ல. ஆனால் நான் பார்த்த அந்த விடயத்தின் மூலம் சஹாரா பாலைவனம் என்பது ஒரு காலத்தில் கடலாக இருந்தது என்ற புரிதலே அறிஞர்களுக்கு இல்லை என்பது தெரிய வந்தது. அங்கு கிடைத்த சுறா மீன் எலும்புகள் அன்று தரையில் வாழ்ந்த மீன்களின் எலும்புகள்தான் என்று அந்த விடயத்தில் சொல்லப்பட்டது என்னை வியப்பில் ஆழ்த்தியது.
These fossils reveal that millions of years ago, whales were not exclusively ocean dwellers, but were actually capable of walking on land.
விக்கிபீடியாவும் for several hundred thousand years the Sahara has alternated between desert and savanna grassland in a 20,000 year cycle caused by the precession of the Earth's axis about 26,000 years as it rotates around the sun, which changes the location of the North African monsoon என்ற மிகவும் அபத்தமான கருத்தை கொண்டிருந்ததும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. பாலைவனம் எப்படி உருவாகும் என்ற அடிப்படை ஞானம் கூட உலக அறிஞர்களுக்கு இல்லை என்பது எனக்கு மிகுந்த வியப்பை ஏற்படுத்தியது.
என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா கூட மழை மறைவு பிரதேசங்கள் பாலைவனங்களாகி விடுகின்றன என்ற முழுமையற்ற கருத்தைத்தான் முன்வைக்கின்றது. மழை மறைவு பிரதேசங்கள் கள்ளிச்செடிகள் கொண்ட மணலில்லாத பாலைவனங்களாகும் என்பது உண்மைதான். கள்ளி மற்றும் எருக்கஞ்செடிகளில் பால் வருவதால் தான் இவை உள்ள நிலங்கள் பாலைவனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் முழுவதும் மணல் கொண்ட பாலைவனங்கள் கடல் வடிந்து உண்டானவையே தவிர மழை இல்லாததால் உண்டானவை அல்ல. இந்த இரண்டுமே பாலைவனங்கள்தான் என்றாலும் அவை வெவ்வேறானவை. ஒன்றின் தோற்ற காரணம் மற்றொன்றுக்கு பொருந்தாது. இந்த அடிப்படை ஞானம் இன்று வரை உலக அறிஞர்களுக்கு இல்லை என்பது எனக்கு மிகுந்த வியப்பை ஏற்படுத்துகிறது. தொல்காப்பியம் 5 திணைகள் ஒவ்வொன்றின் உரிப்பொருள் எனும் அடையாளப் பண்பையும் சொல்லியுள்ளது. புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம் என்றிவை தேருங்காலை திணைக்குறிப்பொருளே. இதன்படி குறிஞ்சியின் அடையாளப் பண்பு புணர்தல், முல்லையின் அடையாளப் பண்பு இருத்தல், நெய்தலின் அடையாளப் பண்பு இரங்கல், மருதத்தின் அடையாளப் பண்பு ஊடல், பாலையின் அடையாளப் பண்பு பிரிதல். அதாவது நீர் பிரிந்து உண்டானவைதான் பாலை. நமது தேரிக்காடு பாலைவனம் கடலில் அணுகுண்டு வெடித்து வெடித்த இடம் புதைய, அதனால் அருகிலிருந்த கடல் பகுதி மேலெழ, மேலெழுந்த அந்த கடல் பகுதி வடிந்து உண்டானதுதான் என்று நான் ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவியிருந்தேன். தேரி என்ற பெயரும் கூட அதற்கு ஆதாரமாக உள்ளது. குண்டு வெடித்து தெரித்து உண்டானதால் அது தெரி, தேரி என்று தேரிக்காடு என்ற பெயரை பெற்றது. மேலும் தேரிக்காடு மழை மறைவு பிரதேசமும் அல்ல, நல்ல மழை பெய்யும் பகுதிதான். எனவே மணல் பாலைவனங்கள் பற்றி உலக அறிஞர்களின் கருத்து பிழையானது என்பது இதன் மூலம் நிறுவப்படுகிறது. மேற்சொன்னது போல சகாரா, சுமேரிய, அரேபிய கடல்களான குளங்கள் வடிந்து குடமாகிய குமரிக்கண்டத்தில் வந்து சேர்ந்தன. குடமாகிய குமரியிலிருந்து வந்தவர் என்பதால்தான் நீரூழியைத் தொடர்ந்து பொதிகை மலையில் குடியேறிய அகத்தியர் குடமுனி என்று அழைக்கப்பட்டார். சகாரா போன்ற குளங்கள் வடதிசையில் இருந்ததால்தான் வடதிசை குளதிசை, குணதிசை எனப்பட்டது. அந்த குளங்கள் தெற்கில் குமரிக்கண்டம் என்ற குடத்தில் சேர்ந்ததால் தென் திசை குடதிசை எனப்பட்டது. ஆனால் குடமுனியாகிய அகத்தியர் பொதிகை மலையில் தஞ்சம் புகுந்ததாலும் அது மேற்கு தொடர்ச்சி மலையின் அங்கம் என்பதாலும் எல்லாம் அறிந்த பிராமணன் மேற்கு திசையை குடதிசை என்று மாற்றிவிட்டான். அதனால் குடதிசைக்கு எதிரான திசையான குணதிசை கிழக்கு திசையானது.
உண்மையில் குணதிசை என்பது வடக்கையும் குடதிசை என்பது தெற்கையும் தான் குறிக்க வேண்டும். ஆக சஹாரா என்பது ஒரு காலத்தில் கடலாக இருந்து பிறகு அது மேலெழுந்து வடிந்து பாலைவனமாக மாறிய இடம்தான். குமரிக்கண்டம் அழிந்தபோது அழிவிலிருந்து தப்பி தென்னிலங்கையில் குடியேறிய முருகனின் காலம் 10,000 ஆண்டுகள் என்பதைக் கொண்டு சஹாராவின் காலமும் 10,000 ஆண்டுகள்தான் என்பதும் நிரூபணம் ஆகிறது.